ஓம் நமச்சிவாய. நாம் கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கோவை மாவட்டத்தில் சரவணம்பட்டியில் அமைந்திருக்கும் சிரவணமாபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். கோவை சத்தியமங்கலம் நெடுஞ்சாலையில் சரவணம்பட்டி காவல் நிலையத்துக்கு எதிரேயே இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. இங்கே இருக்கும் மூலவரின் பெயர் சிரவணமாபுரீஸ்வரர், தாயார் சிவகாமி அம்மன். இந்த ஸ்தலத்தில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்ற இந்த கோவில் ஆதியில் ஓடுவேந்த கோவிலாக இருந்து பின்னர் சுண்ணாம்பு கலந்த மட்டி காரையால் விமானங்களுடன் மாற்றியமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பல்வேறு காலகட்டங்களில் திருப்பணிகள் எல்லாம் கண்டு கற்கோயிலாக தீர்த்தி அமைக்கப்பட்டது. 17/9/2015 அன்று விநாயகர் சதுர்த்தி அன்று வெகு விமர்சையாக திருக்குட நன்னீராட்டு திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. தற்போது மிகவும் புதுப்பொலிவோடு திகழ்கின்றது. கோவிலின் முன்புறம் மண்டபத்துடன் கூடிய விளக்கு தூண் அமைந்திருக்கின்றது. அதையடுத்து சுதை சிற்பங்கள் நிறைந்த விழா மண்டபம் எனும் மகா மண்டபம் எழிலோடு விளங்குகின்றது. இதன் மேற்புற முகப்பில் விநாயகர், பிரதோஷ நாயகர், வள்ளி தெய்வானை உடனமர் முருகன், சிவகாமி அம்மை ஆகியோரது சுதை சிற்பங்கள் அலங்காரம் செய்கின்றன. முன்மகா மண்டபத்தில் ஈசனுக்கு எதிரிலும் தண்டாயுதபாணி சுவாமிக்கு எதிரியும் நுழைவாயில்கள் இருக்கின்றன. இந்த சன்னதிகளின் வடப்புறத்தில் தண்டாயுதபாணி சுவாமிக்கு தனி சன்னதி இருக்கின்றது. கருவறையில் தண்டாயுதபாணி சுவாமி நின்ற கோலத்தில் வலக்கையில் தண்டத்தை தாங்கி இடக்கையை இடுப்பில் வைத்து அற்புத அழகோடு அருள்பாலிக்கின்றார். பிரகாரத்தில் நால்வர், திருவருள் விநாயகர், கன்னிமார்கள், வைத்தீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், ஆதி தண்டாயுதபாணி, காலபைரவர் மற்றும் சனீஸ்வரர் சன்னதிகள் இருக்கின்றன. தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சரஸ்வதி, துர்க்கை, மகாலட்சுமி ஆகியோர் தேவக்கோட்டத்தில் வீற்றிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? தடைபட்ட திருமணங்கள், குழந்தை பேறு, கல்வி, பணி வாய்ப்புகள் போன்ற வேண்டுதல்கள் இந்த ஸ்தலம் வந்து வழிபட்டால் விரைவில் நிறைவேறுவதாக பிரார்த்தனை செய்து கொள்பவர்கள் சொல்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடுகள் செய்கின்றார்கள். இந்த தலத்தின் பெருமை என்ன? ஈசனுக்கான வாயில் வழியாக நுழைந்தால் நந்தியம் பெருமான் கம்பீரமாக வீற்றிருக்க துவார பாலகர்கள் இருபுறமும் எழிலோடு காவல் புரிகின்றார்கள். உட்புற மகாமண்டபத்தில் மற்றொரு நந்தி தேவர் வீற்றிருக்கின்றார். இதையடுத்து அர்த்த மண்டபமும் கருவறையும் இருக்கின்றது. கருவறையில் ருத்ராட்ச பந்தலின் கீழே சிரவணமாபுரீஸ்வரர் வீற்றிருப்பது சிறப்பான விஷயம்.
ஈசனின் லிங்க திருமேனி வட்ட ஆவுடையாரில் இருத்தப்பட்டிருக்கின்றது. சுமார் 4 அடி உயரம் இருக்கின்ற லிங்க திருமேனி முன்புறம் சற்று புடைப்பாகவும் பின்புறம் சற்று குழியாகவும் சீரற்ற வடிவில் அமைந்திருக்கின்றது. சுயம்பு மூர்த்தமையாகியால் இவ்வாறு கரடுமுரடாக காட்சியளிப்பதை அபிஷேகத்தின் மட்டுமே நம்மால் பார்க்க முடிகிறது. அலங்காரம் செய்து நாகாபரணம் சாட்டிய நிலையில் செதுக்கப்பட்ட திருமேனி போலவே மிளிர்கின்றது. மகாமண்டபத்தின் வடக்கு பகுதியில் தெற்கு நோக்கி சிவகாமி அம்மையின் சன்னதி இருக்கின்றது. சிவகாமி அம்மை வலக்கையில் கருங்குவளை மலரை ஏந்தி இடக்கையை கீழே தொங்கவிட்ட நிலையில் நின்ற திருக்கோலத்தில் புன்னகை ததும்ப தரிசனம் தருகின்றார். இலை மற்றும் பூ வேலைப்பாடுகளுடன் கூடிய திருவாசி சிலையுடன் இணைந்தே கல்லால் உருவாக்கப்பட்டிருப்பது வித்தியாசமான அமைப்பு. இந்த தலத்தின் தல வரலாறு என்ன? ஆறுமுக கடவுளின் திருப்பெயர்களில் ஒன்று சிரவணன். அந்த பெயரிலேயே ஓர் ஊர் இருப்பதும் அங்கே சிரவணமாபுரீஸ்வரர் என்ற பெயரோடு ஈசன் காட்சி தருவதும் சற்று வித்தியாசமானது. கொங்கு நாட்டில் உள்ள அந்த ஊரின் பெயர் சரவணம்பட்டி. இங்கிருக்கும் சிரவணமாபுரீஸ்வரர் கோவில் 200 ஆண்டுகள் பழமையானது. முருகனுக்கு செவ்வண்ணன் என்ற பெயர் உண்டு. இங்குள்ள ஒரு குன்றின் மீது முருகன் குடிகொண்டிருப்பதால் இந்த பகுதி செவ்வண்ணன்பட்டி என பெயர் பெற்று காலப்போக்கில் சரவணம்பட்டி என்றாகி இன்று சரவணம்பட்டி என்று மருவிவிட்டது. இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் சிரவணமாபுரீஸ்வரர் சுயம்புமாக தோன்றியவர். சிவகாமி அம்பாள், தண்டாயுதபாணி மற்றும் விநாயகப் பெருமானும் இந்த ஸ்தலத்தில் வீற்றிருந்தாலும் பிள்ளையார் கோவில் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. சிரவணபுரத்தில் கோவில் கொண்டிருக்கின்ற ஈசனுக்கு சிரவணமாபுரீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டு இன்று அவரும் சிரவணமாபுரீஸ்வரர் என பெயர் மருவி அழைக்கப்படுகின்றார். கருவறையில் ருத்ராட்ச பந்தலின் கீழ் சிரவணமாபுரீஸ்வரர் காட்சியளிக்கின்றார். இப்பேற்பட்ட இந்த ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டு, வைகாசி விசாகம், ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கார்த்திகை தீபம், தைப்பூசம் இவற்றோடு மாத பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களில் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் இங்கு நடைபெற்று வருகின்றது. இப்பேற்பட்ட இந்த விசேஷமான ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நாளை கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.